உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். mahanadhiயை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் வந்து நிவின் தான் காவேரிக்கு பேராக இருந்தார். அதுக்கப்புறமா விஜயை மாற்றிட்டாங்க இல்லையா? ஸோ விஜய் வந்ததுக்கப்புறமா நிவின்க்கு யமுனாவை பேர் பண்ணி வச்சாங்க. ஸோ நிவின்க்கு வந்துட்டு யமுனா ஏற்ற ஜோடி இல்லை அப்படின்னு நினைக்கிற எல்லாருமே நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோக்கு சின்னதாக லைக்கை மட்டும் கொடுங்க. இப்போது கதை களத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா நிவின் கிட்ட வந்துட்டு இவங்க ஏடாகுடமாக கேள்வி கேட்டு நிவினுக்கு பயங்கரமாக கோபம் வருது. என்ன கேட்குறாங்க? எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். எதுக்காக காவேரி போயிட்டு தன்னோட புருஷன்கிட்டயோ இல்லை அம்மா கிட்டேயோ சொல்லாமல் உன்கிட்ட ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கா அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி போய் அவங்க கேட்குறாங்க. ஏ இரு இரு, நீ எதுக்கு இதெல்லாம் என்கிட்ட கேட்டுட்டு இருக்க, நான் எதுக்கு உனக்கு இதுக்கெல்லாம் விளக்கம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்குறாரு. எதுக்கு காவேரி போயிட்டு விஜய் கிட்ட விளக்கம் சொல்லியிருக்கால, அந்த மாதிரி நீங்களும் என்கிட்ட கொடுக்கணும் தானே அப்படின்னு சொல்லும்போது விஜய் காவேரி வந்துட்டு விளக்கம் கொடுத்து தான் புரிஞ்சுக்கணுங்கிற இடத்துல அவங்க கிடையாது. எல்லாத்தையும் தாண்டி நீ முதல்ல எனக்கு யாரு, நான் உனக்கு விளக்கம் கொடுக்கறதுக்கு எந்த அவசியமுமே கிடையாது. விஜயும் காவேரியும் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ காவேரி தனியாக இருக்கும்போது நான் உன்னை வீட்டை விட்டு அனுப்பி வச்சேன் அப்படின்னா நான் காவேரி கூட போக போகிறேன், அதனால தான் நான் வந்துட்டு உன்னை வீட்டை விட்டு அனுப்பிட்டேங்கிற மாதிரி நீ புதுசாக ஒரு கதையை சுற்றுவ, அதனால தான் இவங்க ரெண்டு பேரும் சேரணுங்கிறதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ அவங்க ரெண்டு பேரும் எல்லாரோட சம்மதத்தோடையும் சேர்ந்துட்டாங்க. இதுக்கு மேலேயும் உன்னை வந்து என் வாழ்க்கையில் வச்சுட்டு இருக்க அளவுக்கு நான் முட்டாள் கிடையாது. உன்னோட டார்ச்சர்லாம் என்னால் தாங்கிக்கிட்டு வாழவே முடியாது. நீ தயவு செஞ்சு கிளம்பிரு. நீ லவ் பண்ணுறேங்கிற பேரில் சைக்கோ மாதிரி இருந்துட்டு என்னை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க, உன் கூடலாம் ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாது, மரியாதையாக வீட்டை விட்டு கிளம்பு அப்படின்னு சொல்கிறாரு. நான் எதுக்காக வீட்டை விட்டு போகணும்? செஞ்ச தப்பை மறைக்கிறதுக்காக என்ன வீட்டை விட்டு போக சொல்கிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே இவருக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. அடிச்சேறாரு. கையை ஓங்குறதோட நிப்பாட்டாமல் பலார்னு ஒரு அறையும் விட்டுட்டு உனக்கு இவ்வளோதான் மரியாதை, ஒரு அளவு தான் சந்தேகப்படலாம், சும்மா நோண்டி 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 இவ்வளோ தூரம் விஜயும் சொல்லிட்டாரு, இப்போ திரும்பவும் வந்து நீ ஆரம்பிச்சுட்டு நிற்கிற, இப்போ எதுக்குடி போய் நீ அங்கே எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பெல்லாம் கேட்ட, அப்போ அதுவும் நாடகம் தான் பண்ணியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை அப்போ நான் பண்ணது தப்புன்னு சொல்லி தான் நான் போய் மன்னிப்பு கேட்டேன், ஆனால் அதுக்கப்புறம் விஜய் சொன்னார் இல்லை நிவின் கிட்ட தான் ஃபர்ஸ்ட் அவள் சொல்லியிருக்கான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் திரும்பவும் எனக்கு சந்தேகம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ சந்தேகப்பட்டு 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 இப்படியே தான் நீ போயிட்டு இருக்க போகிற, உன் கூடலாம் என்னால் வாழவே முடியாது, மரியாதையாக வீட்டை விட்டு கிளம்பு கிளம்புன்னு சொல்லிகிட்டே இருக்காரு. அவர் கேட்கவே இல்லை. அதனால் வீட்டை விட்டு க தள்ளி எல்லா திங்ஸ் எல்லாம் எடுத்து வெளியே போட்டுட்டு இவர் கதவை சாத்திடுறாரு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு என்ன பண்ணிடுறாங்க, யமுனா வந்து தட்டி தட்டி பார்த்து அங்கே வெயிட் பண்ணிட்டு பார்க்குறாங்க. நிவின் கதவை திறக்கவே இல்லை. இவங்க நேராக கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. ஸோ திங்ஸ் எல்லாம் எடுக்காமல் அவங்க மட்டும் அழுதுகிட்டே வீட்டுக்கு போகிறாங்க. ஸோ அங்கே சாரதா என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் பொண்ணுங்க ரெண்டு பேரும் கர்ப்பமாக இருக்காங்க அப்படிங்கிறனால இது வரைக்கும் கங்காவை மட்டும் கவனிச்சிக்கிட்டு இருந்த சாரதா வந்து இப்போ காவேரியும் கூடவே சேர்த்து இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாகவே கவனிக்கிறாங்க. ஜூஸ் போட்டு கொடுத்துட்டு நேர நேரத்துக்கு சாப்பிடு அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்க கவனிச்சிட்டு இருக்காங்க. இப்படி இப்படி பண்ணணும்டி, இப்படி உட்காரக்கூடாது, நல்ல காலை நீட்டி உட்காரணும் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ காவேரி சொல்கிறாங்க, அம்மா அம்மா இங்கே பாருமா, எனக்கு வயிற்றுல வந்துட்டு பாப்பா அசைகிற மாதிரி தெரியுதுமா அப்படின்னு சொல்லும்போது சாரதா சொல்கிறாங்க, ஏய் என்னடி பேசுகிற, இப்போல்லாம் தெரியாதுடி, நீ நாலு மாதம் தானே சொல்கிற, ஆறு மாசத்துல தாண்டி அதெல்லாம் தெரியும், அதுக்கெல்லாம் இன்னும் பாப்பா நல்லா வளரணும்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு தெரியுதுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு உடனே பாட்டி என்ன சொல்கிறாங்க, ஏ சாரதா அவள் மாசத்தை தப்பா கிப்பா சொல்ல போறாடி, இப்போ அவளுக்கு அசையுதுன்னு தெரியுதுன்னு சொல்கிறாள், ஒரு வாட்டி போய் செக்கப் தான் பண்ணிட்டு வந்துருங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு காவேரி சொல்கிறாங்க, இல்லை பாட்டி நாலு மாதம் தான் எனக்கு நல்லா தெரியும், நம்ம இந்த வீட்டுக்கு வந்து எவ்வளோ நாள் ஆகுது, இங்கே வந்து தான் நான் கன்ஃபார்ம் பண்ணேன்னு சொல்கிறேன்ல அப்படின்னோடனே, நீ கன்ஃபார்ம் பண்ணது கூட லேட்டாக இருக்கலாம்லடி, உனக்கு அந்த சிம்டம்ஸ்லாம் தெரியறதுக்கு ஒவ்வொரு பொண்ணுங்களுக்கு சீக்கிரமாகவே வாந்தியெல்லாம் வந்துடும், ஒவ்வொருத்தவங்களுக்கும் லேட் ஆகும், அதெல்லாம் அவங்கவுங்க உடம்புக்கு சா சார்ந்தது தாண்டி, அதனால நம்ம இதை வச்சுட்டுலாம் இருக்கக்கூடாது, நம்ம டாக்டர்கிட்ட போகலாம் அப்படின்னோடனே, இல்லைம்மா ஒரு நிமிஷம் இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டாக்டர்கிட்ட போனது, அந்த ஸ்கேன் பண்ணது எல்லா ரிப்போர்ட்டையும் எடுத்து காட்டுறாங்க. ஏண்டி என்கிட்ட சொல்லாமையே நீ இவ்வளோ வேலையும் பார்த்துருக்கியா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைம்மா எல்லாமே வந்துட்டு நான் போனப்பையும் அவ்வளோ இக்கட்டான சூழ்நிலையிலையும் போலீஸ் தேடிட்டு இருந்தப்பையும் விஜயை யாருக்கும் தெரியாமல் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டாருமா, ஸ்கேன்லாம் வந்து பார்த்தாரு, மொத மொதல் ஸ்கேன் பண்ணுறாங்க, நான் இல்லாமல் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நான் தனியாக தான் போயிருந்தேன். ஆனாலும் அங்கே எல்லாருமே அவங்கவுங்க புருஷன் கூட உட்காந்துருக்கும் போது எனக்கு பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் என்கிட்ட வந்து நர்ஸ் கேட்டாங்க, காவேரி நீங்கள் மட்டும்தான் வந்திருக்கீங்களா, அடுத்து நீங்கள் தான் உள்ளே போகணும்னு சொல்லும்போது, ஏன் இல்லை நான் தான் வந்திருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்துட்டாருமா, அப்போ எல்லா விஷயத்துலையும் அவர் என் கூட இருந்து தாமா கவனிச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது சாரதாக்கு கேட்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷம்டி அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ தான் வந்துட்டு யமுனா வீட்டுக்குள்ளே வராங்க. வரும்போதே அவங்க அழுதுகிட்டு ரொம்ப வேகமாக உள்ளே வராங்க. வந்து கற்று கத்துன்னு கத்துறாங்க, அழுது குதிக்கிறாங்க. ஏ என்னதாண்டி ஆச்சு, எதுக்குடி இப்படி அழுகிற, என்னடி நடந்ததை சொல்லுடி, எதுக்குடி இப்படி அழுதுட்டு வந்திருக்க, எங்கடி நிவின் தம்பி வந்திருக்காரா அப்படின்னு சொல்லி சாரதாவும் பதட்டமாக கேட்குறாங்க. பாட்டி போயிட்டு எதுக்குடி இப்படி அழுகிற, என்னடி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னை வீட்டை விட்டு அனுப்பிட்டாருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. வீட்டை விட்டு அனுப்பிட்டாருன்னா என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது இவங்க எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே சாரதாக்கு பயங்கர கோவம் வந்துடுது. ஏன்னா இந்த விஷயம் எல்லாமே இவங்க இப்படி சந்தேகப்பட்டது எல்லாமே இவங்களுக்குள்ளே மட்டும்தான் வச்சுட்டு இருந்தாங்களே தவிர சாரதாக்கு இது வரைக்கும் அவங்க சொல்லவே இல்லை. இப்போ சாரதா இந்த விஷயத்தை கேள்விப்பட்டோன்னா அவங்களுக்கும் பயங்கரமாக கோவம் வந்துடுது. இதுக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட நீ ஏன் வீட்லேயும் இருக்கக்கூடாது, மரியாதையாக வெளியே போ அப்படின்னு சொல்லி அவங்களும் திட்டுறாங்க. அந்த டைம் விஜய் வந்துடுறாரு. அத்தை அத்தை இருங்க இருங்க, என்ன நடக்குது, ஏன் இப்போ அவளை போய் திட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, பாருங்க தம்பி இதெல்லாம் கேட்டிங்கன்னா ரொம்ப சங்கடமாக இருக்குது தம்பி, இதை உங்ககிட்டயும் வேற கூச்சமே இல்லாமல் வந்து கேட்டிருக்கா அப்படின்னோடனே இவர் புரிஞ்சுக்கிறாரு என்ன நடந்துச்சு காவேரி அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க நிவின் கிட்டையும் திரும்ப போய் கேட்டிருப்பா போல இருக்கு, நிவின் வந்துட்டு கோவப்பட்டு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாராம் அப்படின்னு சொல்லி காவேரி சொல்லும்போது திரும்பவும் விஜய் சொல்கிறாரு, என்ன யமுனா நேற்று தான் சொன்னேன் நீ சின்ன பொண்ணு உனக்கு எதுவும் தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு நான் உனக்காக நிவின் கிட்ட சா மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு ரெக்கமெண்ட்லாம் பண்ணேன், திரும்பவும் நீ இப்படி பண்ணினா உன்னை என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல, என்னதான் உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி விஜய் கேட்குறாரு. இல்லை மாமா இந்த ஒரு டவுட்டு தான் இருந்தது, அதனால தான் நான் கேட்டேன் அப்படின்னோடனே, இதெல்லாம் ஒரு சாதாரண பிரச்சனை, நான் அந்த டைமில் வர முடியல, எனக்கு காவேரி கால் பண்ணி வர சொல்லியிருந்தா என்னால் போக முடியல, அப்போ அந்த டைம் அவள் கோயில் வாசலில் அந்த வெயிலில் நின்றுட்டு இருந்தது, காலையில் சாப்பிடாம கூட போயிருப்பா போல இருக்குது. ஸோ அந்த டைமில் அவளுக்கு மயக்கம் வந்திருக்கு. ஆன் the வேல அங்கிட்டு நிவின் போனதுனால டக்குன்னு பார்த்துட்டு காவேரி மாதிரியே இருக்கேன்னு போய் கூட்டிகிட்டு போய் தண்ணியெல்லாம் கொடுத்துட்டு ஜூஸ் வாங்கி கொடுத்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டுருக்காரு. அப்போ நான் ஹாஸ்பிட்டலுக்கு வரலன்னு சொல்லிட்டு இப்போ காவேரி எவ்வளவும் சொல்லியும் கேட்காம ரொம்பவும் பிடிவாதப்படுத்ததுக்கப்புறம் தான் காவேரி விஷயத்தையே சொல்லியிருக்கா. இதெல்லாம் ஒரு விஷயமா, நீ ஏன் இப்படி பெருசுப்படுத்திட்டு இது பண்ணுற, உன் எண்ணமே தப்பாக இருக்குது யமுனா, தப்பு, ரொம்ப தப்பு பண்ணுற நீ, இதனால உன் வாழ்க்கையை தான் நான் இது பண்ணிக்கிறேன், உன்னால் முடியல, நீ நிவின் இல்லாமல் வாழ முடியாதுன்னு சொன்னனால தானே வீட்டில் இருக்க எல்லாத்தையும் எதிர்த்துட்டு நாங்கள் உனக்கு கல்யாணமே பண்ணி வச்சோம், இப்படி இருந்து எப்படி நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, எங்களுக்கு ஒன்றுமே புரியல அப்படிங்கிற மாதிரி விஜயும் பேசுகிறாரு. விடுங்க தம்பி, நான் அவளை அடிச்சு கொன்னா கூட எனக்கு ஆத்திரம் தீராது, இப்படி எல்லாமா ஒரு மனுஷி இருப்பா, இவ என் வயிற்றுல தான் பிறந்தாலானே எனக்கு சந்தேகமாக இருக்குது, நான்லாம் இப்படி இல்லவே இல்லையே தம்பி, என் பிள்ளைங்க ஒன்று கூட இப்படி இல்லையே, இவ மட்டும் ஏன் இப்படி கேவலமான புத்தியாக இருக்கான்னு தெரியலையே, இந்த விஷயம்லாம் அவங்க அப்பாவுக்கு இருந்திருந்து தெரிஞ்சிருந்தா என்னதான் அவர் நினச்சிருப்பாரோ தெரியல, அந்த மனுஷன் நொந்து நொந்தே செத்து போயிருப்பாரு, அதுக்கு தான் சீக்கிரமாகவே செத்து போயிட்டாரோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஓடு போய் உட்காந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அத்தை அத்தை விடுங்க, ஏன் இதெல்லாம் இது பண்ணுறீங்க, இதை நான் போய் நிவின் கிட்ட பேசுகிறேன், நான் பேசி புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது என்னதான் நிவின் தம்பி கிட்ட போய் பேசினாலும் நிவின் தம்பி மேலே தான் தப்பே இல்லையே, இவ எல்லா தப்பையும் இவ மேலே வச்சுட்டு நம்ம எந்த மூஞ்சியை வச்சுட்டு தம்பி நம்ம போய் நிவின் கிட்ட பேச முடியும் அப்படின்னு சொல்லும்போது இப்போ குமரனும் சொல்கிறாரு, விடுங்க அத்தை, நிவின் கிட்ட நாங்களும் விஜயும் போய் பேசுகிறோம், நாங்கள் பேசுனா விஜய் நிவின் புரிஞ்சுக்குவான் அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பார்த்து பார்த்து இது ஒரு மாதிரி கோவமாகவே இது பண்ணிட்டு இருக்காங்க. யமுனா வந்து எதுவுமே பேசாமல் அப்படியே ஒரு மூலையில் உட்காந்துடுறாங்க. காவேரிக்குமே எதுவுமே பேச முடியல, இவ ஏன் இப்படி இருக்கா அப்படிங்கிற மாதிரி கங்காவும் பார்த்துட்டே இருக்காங்க. பாட்டி தலையில தலையில அடிச்சுக்கிட்டு இவ ஏன் இப்படி பண்ணுறானே தெரியலையே, நல்லா இருக்கிற வாழ்க்கையை கெடுத்துக்கிறாளே, தேவையில்லாமல் காவேரி வாழ்க்கையும் வேற இப்படி போட்டு பந்தாடுறாளே, விஜய் தம்பி நல்ல பையனாக இருக்க வாசி போச்சு, வேற மாதிரி இருந்தால் என்னடி ஆயிருக்கும் சாரதா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஒரு சைடு புலம்புறாங்க. இதை கேட்ட உடனே சாரதா, எனக்கு நினைக்க நினைக்க பத்திக்கிட்டு வருதத்த, எனக்கு கேட்குறதுக்கே அப்படி இருக்குது, அவங்க அப்பா இருந்திருந்தா இந்நேரம் என்ன ஆயிருக்கும், இதெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி தான் அவர் சீக்கிரமே போயிட்டாரோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஓரமாக போய் அழுதுட்டு இருக்காங்க. ஸோ விஜய் போயிட்டு காவேரி போய் சமாதானப்படுத்த அவங்கள அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது எல்லாரும் போயிட்டு அம்மா அம்மா அழுகாதம்மா அழுகாதம்மான்னு சொல்லிட்டு போய் சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இப்போ விஜய் என்ன யோசிக்கிறாரு, அடுத்ததான் நிவின் கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு குமரனை கூட்டிட்டு தனியாக வெளியில் போய் நின்றுட்டு அவங்க கால் பண்ணுறாங்க. ஸோ கால் வரும்போதுமே நிவின் புரிஞ்சுக்கிறாரு, யமுனா விஷயமா தான் பேச போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஆ சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு சொன்ன உடனே, என்ன நிவின் என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொன்னோடனே, ஆ சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு சொன்னோன்னு கேட்குறாரு. என்ன இங்கே வந்து யமுனா அழுதுட்டுருக்கா அப்படின்னோடனே, எனக்கு பிடிக்கவே இல்லை ப்ரோ, ரொம்பவும் என்னை போட்டு டார்ச்சர் பண்ணுறா, அங்கே நேற்று வரைக்கும் நல்ல பொண்ணு மாதிரி சாரி சாரிலாம் சொல்லிட்டு திரும்பவும் இங்கே வந்து அதே பிரச்சனையை ஆரம்பித்தா கடுப்பாகுது ப்ரோ அப்படின்னு சொல்கிறாரு. சரி எதுவாக இருந்தாலும் நேரில் பேசிக்கலாம் அப்படின்னோடனே, சரி வாங்க வீட்டுக்கு அப்படின்னு சொன்னோடனே ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. ஸோ அங்கே போனோடனே மூணு பேருமே பேசுகிறாங்க, வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காந்தோடனே என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆரம்பத்துலேருந்தே பிரச்சனை பிரச்சனைன்னு ஒரு சந்தேக பார்வையிலே பார்த்துட்டு இருந்தா எப்படி தான் ஒரு மனுஷன் வாழ முடியும், நீங்களே சொல்லுங்கள், அப்பையும் எனக்கு பிடிக்கல தான் நீங்கள் சொன்னீங்களே அப்படிங்கிறக்காக சரி அவள் சூசைட் அட்டன் பண்ணிட்டா அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால சரி வேறு வழியே இல்லாமல் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், வீட்டில் எங்கள் அம்மாவோட டார்ச்சர் வேறு, இது எல்லாத்தையும் தாண்டி நான் ஓகேன்னு சொல்லிட்டு தானே சைலண்ட்டாக இருக்கேன், கிடைச்ச வாழ்க்கையை ஒழுங்காக பார்த்துட்டு அமைதியாக இல்லாமல் இப்போ அவள் படிப்பு இருக்குல்ல, படிப்பு பார்க்க வேண்டியதானே, தேவையில்லாமல் போட்டு வெறும் பயங்கரமாக சந்தேகம் பண்ணி டார்ச்சர் பண்ணால் எப்படி ப்ரோ வாழ முடியும், நீங்களே சொல்லுங்கள், இப்போ திரும்பவும் வந்து அதே பிரச்சனையை ஆரம்பிக்கிறா அப்படின்னு சொன்னோன்னே, கேள்விப்பட்டேன் விஷயம் எல்லாத்தையுமே, சரி விடுங்க, அது சின்ன பொண்ணு ஏதோ ஒரு இதில் தண்ணிருச்சு விடுங்க, அப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு. இல்லை ப்ரோ என்னாலலாம் முடியாது, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. ஸோ இப்போ குமரன் என்ன சொல்கிறாரு, நிவினு நிவினு ப்ளீஸ் நிவினு, வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டுருக்கு, இப்போ அத்தை வந்து எல்லா பொண்ணுங்கக்கிட்டேயும் உட்கார வச்சு வேற அன்றைக்கி சத்தியம் வாங்கினாங்க, மூணு பேருமே வந்து குடும்பமாக ஒரே தான் அந்த வீட்டில் வந்துட்டு வாழணும், அந்த வீட்டை எப்படியாவது பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா நிவினா, அந்த பொண்ணுகிட்ட எடுத்து சொன்னால் புரிஞ்சுக்கும் யமுனா, நான் எப்படியாவது நாங்கள் பேசுகிறோம் நிவினை, நீ கொஞ்சம் கோவத்தை கம்மி பண்ண அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் எப்படின்னே நான் பண்ணுறது, நீ சொல்லுனே, நான் எது பேசினாலும் தப்பாக பேசி குதர்க்கமாகவே யோசிச்சு காவேரின்னு சொல்லிட்டாலே ஒரு இது பண்ணிடுறானே, என்ன தானே நான் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்காக நான் என்ன தான் பண்ண முடியும், இதுக்காக நான் அந்த வீட்டுக்கு வராமல் இருக்க முடியுமா, விஜய் காவேரியை பார்க்காம தான் இருக்க முடியுமா, நான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணதுக்கு காரணமே விஜயும் காவேரியையும் சேரணும், சேர்ந்ததுக்கு அப்புறமா தான் நான் வந்துட்டு இவளை விட்டு வெளியே போயிடணும்னு சொல்லிட்டு தான் நான் ஆசைப்பட்டேன். முன்னாடியே அனுப்பி வச்சிருந்தா காவேரி கூட போக போறியான்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒரு பிரச்சனை பண்ணுவா, அதுக்காக தான் நான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணேன் ப்ரோ, இதுக்கு மேலெல்லாம் என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ விஜயும் ஓரளவு முடிஞ்ச அளவுக்கு சமாதானப்படுத்துறாரு, குமரனும் அவர் பங்குக்கு ஒரு சைடு சமாதானப்படுத்தி வச்சிருக்காங்க. ஸோ இதையும் தாண்டி அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறாங்களா என்ன அப்படிங்கிறத அடுத்து வரப்போகிற கதைக்களத்தில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் எபிசோட்ஸ் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோக்கும் சின்னதாக லைக் கொடுங்க. இது போன்ற அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.